India South Africa நாலாவது டி20யில் இந்தியா 135 ரன் வித்தியாசத்தில் ஜெயிச்சிருக்காங்க. ஃபஸ்ட்டு பேட் பண்ண இந்தியா 20 ஓவரில் 283 அடிக்க சஞ்சு சாம்சனும் திலக் வர்மாவும் இந்த சீரீஸில் ரெண்டாவது செஞ்சுரி அடித்தாங்க. சஞ்சு சாம்சன் ஃபஸ்ட்டு மேட்ச் செஞ்சுரி அடித்ததுக்கப்புறம் ரெண்டு டக் அவுட் ஆகியிருந்தார். அவரும் இந்த மேட்ச் நின்று நிதானமாக ஒரு செஞ்சுரி அடித்தார். அடுத்து திலக் வர்மா போன மேட்ச் செஞ்சுரி அடிச்சிருந்தார். இந்த மேட்ச் வந்து அந்த பாசிட்டிவிட்டியில் ஃபுல் ஃப்ளோவில் அடித்தார். ரெண்டு பேருமே பயங்கரமாக ஆடி சவுத் ஆஃப்ரிக்காவோட பவுலிங்கை எல்லா பார்ட்லேயும் அடித்தாங்க. முக்கியமாக ஜோஹன்னஸ்பர்க் பொறுத்த வரைக்கும் ஹை ஸ்கோரிங் கேம்ஸ் எப்போவுமே வரும். ஆனால் அதை அதுக்கும் மேலே ஒரு ஸ்டெப் எடுத்துகிட்டு போய் இந்தியா ஒரே ஒரு விக்கெட்டை மட்டும் விட்டு ஈஸியாக 250 அடித்தாங்க. முக்கியமாக இந்தியா ஒரு ஸ்டேஜில் 300 அடிக்கிற மாதிரி இருந்தது. ஆனால் கடைசியாக மார்க்கோ யான்சன் போட்ட அந்த ரெண்டு நல்ல ஓவர்னால இந்தியாவால் 300 அடிக்க முடியல. இப்போ கேள்வி என்னென்னா, ரிஷப் பண்ட் வந்து இந்தியாவுக்கு டி20யில் பெருசாக பர்ஃபார்ம் பண்ணதே இல்லை. சஞ்சு சாம்சன் இப்போ ஓப்பனிங் இறங்கி மூணு செஞ்சுரி அடிச்சிருக்காரு. இப்போ சஞ்சுவை டீமில் வச்சுப்பாங்களா, இல்லை சுப்மன் கில் வந்ததுக்கப்புறம் சஞ்சு சாம்சனை ட்ராப் பண்ணிவிட்டு மிடில் ஆர்டரில் ரிஷப் பண்ட் ஆட வைப்பாங்களா? சுப்மன் கில்லுமே வந்து அவ்வளோ ஃபாஸ்ட்டாக ஆடுற பிளேயர் கிடையாது. அப்படி இருக்கும்போது சுப்மன் கில்லை வந்து இந்தியா டீமில் ஆடுவாங்களா, இல்லை ரிஷப் பண்ட் ஆடுவாங்களா, இல்லை திலக் வர்மாவும் சஞ்சு சாம்சனுமே அவர் இடத்த வந்து தக்க வச்சுப்பாங்களா அப்படிங்கிறது தெரியலை. இது எல்லாமே வந்து மெயின் டீம் பிளேயர்ஸ் வந்ததுக்கப்புறம் டீம் என்ன டிசைட் பண்ணுறாங்க அப்படின்னு பொறுத்து தான். ஆனால் இவங்க ரெண்டு பேருமே வந்து ரொம்ப நல்லா பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காங்க. கணக்குப்படி பார்த்தா இவங்களை டீமில் விட்டு ட்ராப் பண்ணக்கூடாது. அடுத்து இந்தியா பவுலிங்கில் அர்ஷ்தீப் சிங் வந்து ரொம்ப நல்லா பவுலிங் போட்டுட்ருக்காரு. முக்கியமாக பவர் பிளேயில் அவுட் ஸ்விங், இன் ஸ்விங்னு போடுற எல்லாமே வந்து ரொம்ப நல்லா இருக்குது. கிளாசனுக்கு போட்ட இன்ஸ்விங் பால் வந்து one of the best ball அப்படின்னு சொல்லலாம். இப்போது 2 வருஷத்துக்கு முன்னாடி 2022ல் டெபு பண்ண அர்ஷ்தீப் சிங் இந்தியாவோட டி20ஐயில் லீடிங் விக்கெட் டேக்கர் ஆகிறதுக்கு இன்னும் ரெண்டே ரெண்டு விக்கெட் தான் தேவை. இவர் வந்து 95 விக்கெட் எடுத்திருக்காரு. ஃபஸ்ட் பிளேஸில் இருக்கிற சஹல் வந்து 96 விக்கெட் எடுத்திருக்காரு. கொஞ்சம் ஷார்ட் டைம்லேயே இவ்வளோ நல்ல பிளேயராக இருக்கிற அர்ஷ்தீப் சிங் வந்து ஒரு லெஜண்டரி பவுலராக இந்தியாவுக்கு டி20ஐயில் இருக்க போகிறாரு. இன்னொரு முக்கியமான பிளேயர் யாருன்னா வருண் சக்கரவர்த்தி. வருண் சக்கரவர்த்தி இந்த சீரீஸ் ஃபுல்லாகவே ரொம்ப நல்லா பவுலிங் போட்டிருந்தாரு. நாலு மேட்ச்சில் 12 விக்கெட் எடுத்த வருண் சக்கரவர்த்தி முக்கியமான டைட்டான பவர் பிளே ஓவர்ஸ் எல்லாம் போட்டார். இந்தியா இந்த சீரீஸில் நிறையா பாக்ஸை டிக் பண்ணாங்க. முக்கியமாக கேப்டன்சியில் சூரியகுமார் யாதவ் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தார். அதுவும் இல்லாமல் திலக் வர்மாவை நம்பர் 3 அனுப்பின மூவ் எல்லாமே வந்து ரொம்ப நல்ல மூவ். இந்தியாவுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுச்சு. இதுதான் இந்தியாவோட இந்த வருஷத்தோட கடைசி டி20 மேட்ச். அதுவும் சிறப்பாக முடிஞ்சுது.